ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒருக்கா தமிழினம் எழுந்து நிற்கும். இந்த உலகை மீண்டும் ஆள ஆள துடிக்கும் ஒவ்வொரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதல். அது இந்த நாளில் ஒரு மீண்டு எழுந்தது. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. இன்றைக்கு தமிழீழ தேசிய தலைவர் மாண்புமிகு மேதகு வே பிரபாகரன் அவர்களின் பிறந்த நாள் எழுபது. தமிழீழ தேசிய தலைவர் வந்து fall and fall and rise of Tamil nation என்று சொல்லி சொல்வார்கள். Fall and rise of Tamil nation என்று சொல்வார்கள். தமிழ் தேசிய இனத்தின் வீழ்ச்சியும் எழுச்சியும் என்று சொல்லுவார்கள் தம் தலைவரினுடைய அந்த படத்தை பார்த்து சொல்கிறவர்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், தமிழீழ தேசிய தலைவர் வந்து தனது படைகளோட முப்படைகளோட எழுந்ததுக்கு பிறகு யாழ்ப்பாண கடைசியாக வந்து நாங்கள் வன்னி ராஜ்யத்தை இழந்த நாங்கள். யாழ்ப்பாண ராஜ்யம், வன்னி ராஜ்யம், இப்படி தமிழர்களுக்கு ராஜ்யங்கள் இருந்தது. அது வந்து பிறகு பிற்காலத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், பிரித்தானியாவினுடைய போர்த்துகீயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயரனுடைய ஆட்சியால் போயிட்டுது. அந்த நானூறு ஆண்டு காலத்துக்கு பிறகு ஒரு இருபது முப்பது ஆண்டு கால போரிலேயே மீண்டும் தமிழர்களுக்கு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி, ஒரு நிலப்பரப்பை வந்து ஒரு நிழல் அரசை உருவாக்கி, அது வெள்ளைக்காரன் அங்கீகரிச்சுட்டு போகிறான் போயில்லை, நாங்கள் ஒரு நிழல் அரசை உருவாக்கி காட்டினாங்க. அதாவது எதிரி படைகளை வந்து வெளியேற்றி நாங்கள் ஒரு தமிழீழ நில நிழல் அரசை வந்து உருவாக்கி காட்டினது. அது தலைவருக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. இன்னொரு பெருமையும் இருக்குது மக்களை வந்து கிட்டண்ணாவுக்கு, தளபதி கேர்னல் யாழ்ப்பாண மாவட்ட தளபதி கேர்னல் கிட்டு அண்ணாவுக்கு ஒரு பெரிய பெருமை இருக்குது. யாழ்ப்பாண ராஜ்யத்தை சங்கிலியன் மன்னன், கடைசி மன்னன் சங்கிலியன் இழந்த அந்த ராஜ்யத்தை பிறகும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டின் இறுதி பகுதியில் மீண்டும் அதை கொண்டு வந்து யாழ்ப்பாண ராஜ்யத்தை மீட்ட பெருமை வந்து கேர்னல் கிட்ட அண்ணாக்கு இருக்குது. யாழ்ப்பாண ராஜ்யத்தை ஆட்சி மீண்டும், அதாவது ஆக்கிரமிப்பு படைகளை துரத்தி அடித்து துவம்சம் செய்து மீண்டும் வந்து அவைகளை முடக்கி வச்சு போட்டு கோட்டைக்குள்ளேயும் வந்து அங்கே எல்லாம் இருக்கக்கூடிய அந்த இராணுவ முகாம்களுக்குள்ள எல்லாம் வந்து முடக்கி வச்சு போட்டு மீண்டும் ஆட்சி, அதாவது நிறுவி முதல் முதல் படி எடுத்து வச்ச பெருமை வந்து கிட்டண்ணாக்கு சாரும். அது தலைவரனுடைய பெருந்தளபதி. அதே மாதிரி வன்னி, மட்டக்களப்பு தமிழர்களுடைய தாய பகுதியிலையும் வந்து நாங்கள் வந்து கோலோச்சி இருந்த நாங்கள்.
அப்போ தலைவர் என்பவர் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கரிகால் பெருவளத்தான். அங்கே முதலாவது வந்து அவர் ஜானையில் தான் படையெடுத்து வந்த கரிகால் பெருவளத்தான். பிறகு ராஜராஜ சோழன், பிறகு வந்து ராஜேந்திர சோழன், அவருடைய மகன் ராஜேந்திர சோழன், அதுக்கு பிறகு பிரபாகரனா நாங்கள் பரிணமிச்சு ஒரு பெரிய அரசு அமைச்சு காட்டியிருக்கோம். நானூறு ஆண்டு காலம் அடிமையாக இருந்து போட்டு முப்பது ஆண்டு காலத்தில் எப்படி எழுந்து நாங்கள் அப்படி ஒரு பெரிய இருபத்தி ரெண்டு நாடுகளோடையே நாங்கள் ஒரு வல்லரசு அடிபட்டிருக்கோம். ராஜேந்திர சோழன் வந்து நான் உங்களுக்கு இப்போ கடந்த காணொலியில் சொல்லுகிறேன் சொல்லியிருக்கேன், தென்கிழக்கு ஆசியாவிலே சூரியன் உதிக்கும் நாடுகளை எல்லாம் வந்து புலிக்கொடி கொட்டி கட்டி ஆண்டவன் பிரபாகரன் எனப்படுவர் வந்து உலக வல்லரசுகள் இருபத்தி ரெண்டு வல்லரசுகளோடு அடிபட்டவர். அப்போ நாங்கள் இருபத்தி ரெண்டு வல்லரசுகளோட ஒரு சின்னஞ்சிறிய, ஐயா பி மணியரசன் சொல்லுவார், சின்னஞ்சிறு ஒரு விடுதலை போராட்ட இயக்கம் வந்து இருபத்தி ரெண்டு நாடுகளோட அடிபட்டிருக்குன்னு சொல்லி சொன்னால் அது என்ன என்ன பலம் அது? நீங்கள் அதில் ஒரு அறம் இருக்கா? இல்லை. நீங்கள் இருபத்தி ரெண்டு நாடுகள் எங்களை சேர்ந்து அடிச்சிருக்கிறீங்க, அது ஒரு அறமாகாது என்ற விஷயத்தில் வந்து அன்பு தமிழ் உறவுகளே, நாங்கள் வந்து இன்னும் அந்த சிஸ்டத்தோட தான் இருக்கிறோம். இந்த வெள்ளக்காரர்களுடைய சிஸ்டம் அல்லது அனுரகுமார திசநாயக்காவினுடைய சிஸ்டம் எல்லாம் வந்து இப்போ புது சிஸ்டமாக இருக்கலாம். நாங்களும் வந்து சிஸ்டத்தோட தான் இருக்கிறோம். அதாவது நம்முடைய கரிகால் பெருவளத்தான் ஐயா வந்து அவர் கல்லணையை கட்டினவர், பல பல சிஸ்டங்களை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவர். அதே மாதிரி ராஜராஜ சோழன் வந்து என்ன செய்திருக்கிறார்னு சொல்லி சொன்னால் அவரும் ஒரு சிஸ்டம் ஒன்று வச்சிருந்திருக்கிறார். அப்போ அவர் தன்னுடைய முதல் பத்து ஆண்டு காலம் பொறுப்படுத்து முதல் பத்து ஆண்டு காலம் சோழ மண்டலம் வந்து பயங்கர அமைதியாக இருந்திருக்கு. இப்போ இது என்னடா இவன் சண்டைக்கு இழுத்தாலும் வாரான் இல்லை, சண்டைக்கு இழுத்தாலும் வாரான் இல்லைன்னு ஒரு நாள் காலையில் வந்து பார்த்தால் சேரர்களுடைய கடல் முழுக்க வந்து புலிக்கொடி தாங்கிய கப்பல்கள் நின்றுச்சுதான். அப்போ உடனே அந்த சேரர் படை வந்து சரணடைஞ்சிட்டு. இப்போ பாருங்க, அந்த போர் வந்து ரத்தம் சிந்தாமல் வெற்றி கொள்ளப்பட்ட போர். அப்படித்தான் ராஜேந்திர சோழன், ராஜ மன்னிக்கணும், ராஜராஜ சோழன் செய்திருக்கிறார். அப்போ அவர் அந்த பத்து ஆண்டுகள்லையும் என்ன செய்திருக்கிறார்னு சொல்லி சொன்னால் ப்ரிப்பரேஷன், அதாவது போர் தயார்படுத்தலை செய்து கொண்டு வந்திருக்கிறார். போர் தயார்படுத்தலை செய்து போட்டு உடனே ஒரு பெரிய ஒரு எழுச்சியோட வந்திருக்கார். ராஜராஜ சோழனுக்கு இன்னும் ஒரு விஷயம் இருக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், அவர் ரெண்டு கண்டங்களையும் பூம்புகாரால இணைக்கக்கூடிய ஒரு கடற்படையால வந்து அடிச்சா தரப்பட கொண்டே அடித்து அதை மீட்கக்கூடிய அந்த செயலையும் செய்திருந்தவர். இப்போ இன்னொரு விஷயம் அவருக்கு இருந்தது என்னென்னா, அந்த நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோட்டையை கட்டி போட்டு அந்த கோட்டை மதில் சுவர்களிலே எல்லாம் வந்து பயங்கர பயங்கர ஒரு மதிச்சுவர்களை எல்லாம் வந்து கல்லால் கருங்கல்லால் எல்லாம் கட்டி போட்டு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு காலப்பகுதி தான் அப்போதைய காலப்பகுதி. அந்த கோட்டையை சுற்றி ஒரு சுரங்கங்களை அமைச்சு, மற்றது அகழிகளை அமைச்சு, அதுக்குள்ள முதலைகளை எல்லாம் விட்டு போட்டு செய்து கொண்டிருந்த இருக்கிற காலம்தான் அந்த காலம். இப்போ இவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஜானைகளை வந்து பயிற்றுவிச்சு, அதாவது மத்த கதம் உடைய ஜானைகள் என்று சொல்லி சொல்லினோம். அதுகள் வந்து கோட்டை மதிச்சுவர்களை போய் இடிச்சு விட்டாச்சு, உள்ளுக்குள்ள தூளாக்கி உள்ளுக்குள்ள என்டர் பண்ணி எதிரியை வந்து துவம்சம் செய்கிற அந்த விஷயத்தை வந்து ராஜராஜ சோழன் வந்து முதல் செய்திருக்கிறார். அவருக்கும் ஒரு சிஸ்டம் இருக்குது என்னென்னு சொல்லி சொன்னால், எப்படி தங்களுடைய படைகளை வந்து அங்கே கொண்டே நிறுத்தி அவர்களை வந்து தங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கக்கூடியதுக்கு ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிறார். இப்போ தலைவர் வந்து பொறுப்பாளர் மாதிரி வச்சிருப்பின மாதிரி அது மாதிரி வச்சிருந்திருக்கிறார். அப்போ அன்பு தமிழ் உறவுகளை வந்து இந்த தலைவர் வந்து நாங்கள் கடந்த கரிகால் பெருவளத்தான், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ராஜேந்திர சோழனை வந்து நாங்கள் வேறு விதமாக ஒரு பெருமையாக பார்க்கணும் என்னென்னு சொல்லி சொன்னால், ராஜேந்திர சோழன் காலத்தில் தான் வந்து நாங்கள் இந்தியா இந்தியாவுக்குள்ளேயே எல்லாம் அடிபட்டு அவையிலையெல்லாம் கட்டுக்குள்ளே கொண்டு வந்து போட்டு அங்கால ஜாவா, சுமத்ரா அதென்று சொல்லி சொன்னால் அந்த இடங்கள் வந்து கிட்டத்தட்ட இப்போ இருக்கக்கூடிய கம்போடியா, லாவோஸ், சுமத்ரா தீவுகள், மலேசியா, இப்படியான நாடு, லாகோஸ், அது எல்லாத்தையும் வந்து புலிக்கொடியின் கீழே ஆண்ட ஆண்ட ஆள் தான் இந்த ஆள். யார்? ராஜேந்திர சோழ பெருந்தகைன்னு தான் நாம் சொல்லணும். அப்போ அவர் வந்து பெரிய விஷயங்களை எல்லாம் சொல்லியிருக்கார். அப்போ அதுக்கு பிறகுதான் இந்த சோழர் காலத்து புலி வந்து மீண்டும் எழுந்து தலைவர் என்ற ஒரு ஒரு பேர் இதில் வந்து எழுந்து அதை மீண்டும் நாங்கள் காட்டியிருக்கிறோம் மக்களே. அப்போ நாங்கள் கீழே போகிறது மேலே வாரதெல்லாம் வந்து எங்களுக்கு அது ஒரு பெரிய வேலை இல்லைன்றதை வந்து தலைவர் மீண்டும் நிரூபித்து காட்டியிருக்கிறார். எங்களுடைய அந்த மரபணுக்கு அந்த அந்த தகுதி இருக்குன்னு மணியரசனையை அடிக்கடி சொல்லுவார். அப்போ நாங்கள் இப்போ தாழ்ந்து போய்த்தான் இருக்கிறோம். இன்று இருட்டுத்தான், நாளை சூரியன் தலைக்கு மேலே வரும் என்று சொல்லி ஐயா புதுவரத்தினத்துறை அவர்கள் சொல்லுவார். இன்று இருட்டுத்தான், நாளை சூரியன் தலைக்கு மேலே வருவதற்கான வேலை திட்டங்களோடு நாங்கள் நகர்வோம். வாழ்தலின் இது நாம் ஆர்க்கும் குடியலோம் நமனை அஞ்சோம்.